இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பாப்பாகுடி பெருமாள் பொன்னழகி அம்மன் துணையோடு K T R Kannan அவரது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
காட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி மந்தக்காலை அம்பலகார ராஜா காலை வாடிவாசல் ராமலிங்கப்ப. வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி மந்தக்காலை அம்பலகார ராஜா காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமலிங்க சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் வாடிவாசல் ராமலிங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆரூர் வட்டையாளூர் சருகலா ஈஸ்வரி அம்மன் துணை கருப்பன் துணையோடு பாலவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அழகாபூரி ரமேஷ் சார்பாக ராக்காயம்மன் துணையோடு வளமாடு புகழ் அன்பரசன் நினைவு குழு தெற்கு திற நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய இளைஞரணி இளைஞரணி வண்டவாசி தங்கச்செல்வம் சார்பாக உதராப்புலி பெருசப்பட்டி ஸ்ரீ செவ்வாய் சந்தை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு வாகலத்தப்பட்டி சூர்யா சார்பாக மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி கற்கொடை ஐயனார் துணையோடு கல்லாணை அவரது அன்பு காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதினுடைய எண்ணற்ற காளைகளை உருவாக்கி வடத்தின் ஜாம்பவானாக விளங்கிய இழுப்பக்குடி பால்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து வார்போல் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த கூட்டத்தில் வெல்ல போவது யாரு? அழகர் மலையா சக்குடி வீரர்களா?
எங்க பாபம் சீட்டிய கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரூர் வட்டகை நாளா மஞ்சமலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டிமார்பட்டி மந்தக்காலை அம்பரகாரர் ராஜா காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வீரா காலை உரிமையாளர் கமலேஷ் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது. அந்த கண்டாங்கிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த கருப்பணசாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறமை கொண்ட காளையின் ஆட்டமா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பாப்பாகுடி பெருமாள் பொன்னழகி அம்மன் துணையோடு KTR கண்ணன் அவரது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக.
தொழிலதிபர் இளையாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழா குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
திறன் கொண்ட வீரர்களா,
திறமை கொண்ட காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மண்ணுதா எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பண்ண சுவாமி அருளாளாடுது வாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. சிற திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி சிட்டி பிள்ளை மகன் ஆசாரி சக்கந்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஈரு விழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து. நட்ட நடு பொட்டலிலே நானூறு பேர் மத்தியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பாப்பாகுடி பெருமாள் பொன்னழகி அம்மன் துணையோடு K T R Kannan அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பெத்தானிந்தல் பிரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சோன்றுகுமார் இன்ஜினியர் காஞ்சிரங்கால் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள தொழிலதிபர் பந்தய மாட்டினுடைய பிதாமகன் வேணுகோபால் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம ஓக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாலு கால் பாய்ச்சலா
இரண்டு கால் பாய்ச்சலா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளைகளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டின் ஒரே நோக்கத்தோடு.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு? காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரைப்பட புகழ் வடம் திரைப்பட புகழ் ப்ரொடியூசர் ராஜசேகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழக்க துடிக்கின்ற வீரர்களா, காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையா உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டைந்து போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கி பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
ஆரூர் வட்டகை நாடா மஞ்சமலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க வீரர்கள், மாட்ட விட்டுருங்க சொல்லியாச்சு, தவக்கூடாது.
அண்ணே சேஃபா இருங்க, கவனம் கவனம்.
சரியாக பதினைந்து நிமிடம். உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கும் ஒருவர். இதற்கு அப்புறம் வாடிவாசல கரெக்டா வந்து நின்றுக்குங்க. டைம் இல்ல, தயவு செய்து வாடிவாசல கொண்டாந்து படிக்குங்க. சிவலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் தங்கச்செல்வம் அவரது சார்பாக சாலூர் சருகலா ஈஸ்வரி அம்மன் கருப்பன் துணையோடு பால் அவரது காலை. அண்ணே மாட்டை உள்ள கொண்டாங்க, ஏன் வெளியிலே படிக்கிய?